ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, bakyalakshmi சீரியல் வந்து இந்த வாரத்தோட முடிய போகுது. அதாவது ஃப்ரைடேயோட முடிய போகுது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆகாசுக்கும் இனியாவுக்கும் கல்யாண ஏற்பாடுகள்லாம் நடக்கிற மாதிரி வந்து காட்ட போகிறாங்க. இப்போ வந்து இந்த முடிவு சரிதானா அப்படின்னா எல்லாருமே எதிர்பார்த்த ஆரம்பத்துலேருந்தே எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க. நிதிஷ் வந்து இல்லை அப்படின்னா ஆகாஷ் கூட தான் இனியா வந்து சேர போகிறாங்கன்னு ஆரம்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் வந்து இப்போ நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கோபியும் பாக்கியாவும் எல்லாரும் வீட்டை விட்டு போயாச்சு, இனிமேல் கோபி பாக்கியா நீங்கள் ரெண்டு பேரும் சேருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் பாக்கியா வந்து எல்லாத்தையுமே வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. இனியாக்காக அடி வாங்கி ஜெயிலில் இருந்து அப்போ நான் முதல்ல எதுக்காக வந்து கோபியை வெறுத்தாங்க அப்படின்னா, கோபி எப்போ பாரு திட்டிக்கிட்டே இருந்தார், ராதிகா கூட சேர்ந்துக்கிட்டு திட்டிக்கிட்டு இருந்தார், குழந்தைகள் மேலே பாசமே இல்லாமல் இருந்தார். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து பாராட்டுறாரு, திட்டுறது வந்து கிடையாது. பாக்கியாவோட வந்து புத்திசாலி அப்படி திட்டுறாரு. பாக்கியாவுக்கு இப்போ 2 ரெஸ்டாரண்ட்டு திரும்ப கிடச்சிருச்சு. இப்போ இனியா பிரச்சனை முடிஞ்சு ஒரு வழியாக ஆகாஷ் கூட திருமணம் வந்து நடந்தாச்சு. இப்போ வந்து நடக்க போகுது. இப்போ அதுக்கு இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே அதான் வந்து காட்ட போகிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அமிர்தாவும் வந்து குழந்தை உண்டாயிடுச்சு. இப்போ எல்லாருமே வந்து செட்டில் ஆயாச்சு. இப்போ ஜெனி ஒரு வழியாக சமையல் கற்றுக்கிட்டாச்சு. இப்போ அவங்க சாப்பாடு நல்லாயிருக்கு. இப்போ என்ன அப்படின்னா பாட்டி வந்து இங்கே 2 பேர் மட்டும்தான் வந்து தனியாக இருக்கீங்க, அதனால் நீங்கள் 2 பேர் ஏன் ஒன்று சேரக்கூடாதுன்னு சொன்னதால் உடனே பாக்கியா யோசிச்சு சரி உங்கள் இஷ்டம் போல் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. இப்போ இனியாக்கும் ஆகாசும் கல்யாணம் நடந்த அடுத்தது நம்ம ஏற்கனவே எப்படி இருந்தாலும் டைவர்ஸ் பண்ணிட்டாரு அப்படின்னால வந்து பார்த்திங்கன்னா பாக்கியாக்கும் கோபிக்கும் மறுபடியும் வந்து திருமணம் ஆகாது. மறுபடியும் 2 பேரும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. இது ஒரு வித்தியாசமானதான் சொல்லலாம். ஏன்னா பொண்ணு பையன் எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சு, மறுபடியும் அம்மா அப்பா இருந்து சேர்ந்து இருந்தாலும் சட்டப்படி அவங்க வந்து சேர்ந்து இல்லை. இப்போ சட்டப்படி மறுபடியும் கணவன் மனைவி அப்படின்னு வந்து பரப்புகிறாங்க. இதனால் கோபியினால் இப்போ வந்து இந்த குடும்பத்தில் எவ்வளோ லாஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட லாஸ்ன்னு சொல்லலாம். ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராதிகாவுக்கு எக்கச்சக்கம் வந்து பணம் செலவழிக்காரு. வீடை விற்று கூட இந்த 30 லட்சம் ரூபாயை தன்னுடைய பொண்ணுக்கோ பையனுக்கோ கொடுக்கல. அப்போ கூட ஓடி வந்து ராதிகா பேர் தான் கொடுத்தாரு. ராதிகா கூட சுற்றினதுக்கு ஒரு தெண்டமாக கிட்டத்தட்ட ஒரு 1 கோடி ரூபா கிட்ட வந்து தெண்டமாக போயிருக்கு. அதை இனியாக்கோ தன்னுடைய குழந்தைகளுக்கே கொடுத்தா இந்த வயசில் வந்து இன்னொரு பொண்ணு பின்னால் போனால் என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு வந்து சீரியல் வந்து சிறந்த எடுத்துக்காட்டு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவு வந்து பார்த்தா வீடு விற்ற பணத்தை கொடுத்துட்டாரு. மாதம் மாதம் 50,000 ரூபா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு 1 கோடி ரூபா வந்து அவருக்கு செலவு பண்ணியிருப்பார். அவருடைய மனசு தான் வருத்தமாய் குடும்பத்தில் சண்டை தான் வந்தது. அதனால் எந்த வயசில் இருக்கணுமோ அந்த வயசில் தான் இருக்கணும். ஒரே பொண்டாட்டியோட அவர் சந்தோஷமாக இருக்கிறத விட்டுட்டு ராதிகா கூட சின்ன வயசில் காதலிச்சேன் அப்படின்னு சொல்லி வந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா பணம் போனது தான் வந்து மிச்சம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரியே வந்து இன்றைக்கி வந்து 2 பேரோட திருமணம் வந்து கோலாகலமாக நடக்க போகுது. ஆகாசம் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆயாச்சு. இப்போ செல்விக்கு வந்து வந்தாச்சு. இப்போ செல்வி செல்வின்னு பாக்கியா பின்னாலே இந்த செல்வி இப்போ சம்மந்தியே ஆயிட்டாங்க. இதுக்கு மேலே வாழ்க்கையில் என்ன வேணும் அப்படின்னு சொல்லியாச்சு. 2 ரெஸ்டாரண்ட் ஓனர் ஆயாச்சு. இப்போ அதனால் வந்து பணத்துக்கு இந்த குடும்பத்துக்கு பஞ்சமே கிடையாதுன்னு சொல்லலாம். செழியன் சம்பாதிக்கிறா, இப்போ இவ வந்து ரெண்டாவது படம் பண்ணுறா, இப்போ இனியா வேலை பார்க்குறா. எல்லாமே பணத்துக்கு வந்து பஞ்சமே கிடையாது. இப்போ கோடிக்கணக்கில் வரும் சொல்லலாம். இன்னும் வீட்டில் உள்ள எல்லாருமே வந்து சம்பாதிக்க ஆரம்பித்தாங்க. பணத்தினால இப்போ வந்து எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. இப்போ இருக்க பிரச்சனை அப்படின்னா இந்த வந்து பாட்டிக்கு ஒரு பெரிய பிரச்சனை, கோபி தனியாக இருக்கானே, அதுவும் வந்து இணைய போகிறாங்க. இப்போ கோபி பாட்டி தனியாக தான் வீடு எடுத்து போட்டாங்க. இன்னுமே வந்து பார்த்தா இந்த வீட்டை காலி பண்ணிட்டு இங்கேயே நிரந்தரமாக இருக்க போகிறாங்க. இதுதான் வந்து நடக்க போகுது. இதுக்கப்புறம் வந்து இந்த சீரியல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக மக்களுடைய மனசை வந்து கவர்ந்து 5 வருஷமாக வந்து போய்கிட்டு இருக்கு சொல்லலாம். மக்கள் எல்லாம் விரும்பி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க சொல்லலாம். டிஆர்பி ரேட்டில் தொடர்ந்து பார்த்தா 10 இடத்துக்குள்ளே வரும், 6 7 8 தான் வந்துடுச்சு. இப்போ ஐயனார் துணை வந்து சீரியல் வரணும் அப்படிங்கிறதுக்காக சீக்கிரமாகவே முடிக்க போகணுங்க. 7 மணிக்கு போட்டாங்க. 7 மணிக்கு போட்ட உடனே தான் டிஆர்பி ரேட்டே இல்லாமல் போயிடுச்சு. இப்போ கடைசி வாரம் மாதிரி டிஆர்பி ரேட் இருக்கா அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம். நேத்தி வரையும் இல்லை. இன்றைக்கி ஒரு 2-3 நாளில் வந்து அடுத்த வாரம் வருதா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தா இந்த சீரியல் நல்ல ஒரு சீரியல். அய்யனார் துணைக்காக தான் 7 மணிக்கு வந்து போட்டாங்க. எப்படி இருந்தாலும் சரி இந்த சீரியலை முடிக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வந்து வேறு புது சீரியல் வந்து bakyalakshmi ஆரம்பிக்க போகிறாங்களா அப்படின்னு வந்து தெரியலை. bakyalakshmi வந்து அதே பாண்டியன் ஸ்டோர் ஆரம்பித்த மாதிரி bakyalakshmi ஆரம்பித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து நினைக்கிறாங்க. அந்தளவு மக்களோட ஃபேவரட் சீரியலாக இருக்கும். பாக்கியாவோட நடிப்பு வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. இப்போ வந்து பாக்கியா வந்து அவங்களுடைய தாய்மொழியான கன்னட மொழியில் வேற ஒரு சீரியல் வந்து பார்த்திங்கன்னா கமிட் ஆகி அங்கே வந்து நடிக்க இப்போ இதனுடைய லாஸ்ட் ஷூட்டிங்லாம் நடந்து முடிஞ்சதுனால அந்த சீரியல் வந்து நடிக்க போயிட்டாங்க. இப்போ புதுசாக வந்து வேறு சீரியல் வந்து ஆரம்பிக்க போகிறாங்களா அப்படின்னு வந்து தெரியல. நீங்கள் வந்து பார்த்தீங்க. இதில் நிறைய ரிவ்யூ வந்து கொடுத்துருந்தேன். இந்த சேனலை நீங்களும் பார்த்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருடைய ஆதரவுக்கும் நன்றி. bakyalakshmi சீரியல் வந்து முடியறது அப்படின்னு காரணம் மக்களுடைய வந்து 5 வருஷமாக வந்து இந்த சீரியல் வந்து நிறைய சீரியல் 2 வருஷம் 3 வருஷம் அப்படியே இழு இழுன்னு இழுத்துட்டு போகிறாங்க. ஆனால் bakyalakshmi சீரியல் வந்து மனம் கவர்ந்த வந்து மக்களுடைய மனசு கவர்ந்து தான் வந்து 4 வருஷம் போச்சே தவிர வேறு வழி இல்லாமல் போகல. எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப நன்றி. என் சேனலில் வந்து போட்ட ரிவ்யூ பார்த்த எல்லாருக்குமே நன்றி. வணக்கம்.